திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி காமராஜர் சிலை அருகில் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் இரா காமராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் இரா காமராஜ் பேசுகையில், அதிமுக முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது தமிழகம் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் சட்டம் ஒழுங்கு சிறப்பாகவும் இருந்தது என்றும், தற்போது திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்துள்ளது. நாம் படிக்கும் காலங்களில் பள்ளிகள் வாசலில் ஐஸ் விற்பவர்கள், ஆனால் தற்போது ஐஸுடன் கஞ்சாவை விற்கின்றனர் என்றும், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் தங்கள் பிள்ளைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா சாமானிய மக்களின் வருமானம் பறிபோகின்றது என்ற காரணத்திற்காக லாட்டரி விற்பனையை தடை செய்தார். டெல்டாவிற்கு உரிமையான காவேரி பிரச்சனையில் மேகதாதுவில் அணை கட்ட முயற்சிக்கும் கர்நாடக அரசுக்கு திமுக அரசு கண்டனங்களை தெரிவிக்கவில்லை என்றும் பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் சிவராஜமாணிக்கம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிரம், இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை இணை செயலாளர் ஜெயபுவனேஸ்வரி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சின்னராஜ், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் ரயில் பாஸ்கர் உள்ளிட்ட மாவட்ட மகளிர் அணி, மாணவர் அணி உட்பட பிற அணி மாவட்ட செயலாளர்கள், நகர பேரூர் கழக செயலாளர்கள், திருவாரூர் மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர்கள், பிற அணி ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஏற்பாட்டினை திருத்துறைப்பூண்டி நகர கழக செயலாளர் சண்முகசுந்தரம் செய்திருந்தார். திருவாரூர் நகர்மன்ற உறுப்பினர், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் கலியபெருமாள் நன்றி கூறினார். ஏராளமான மகளிர் உள்ளிட்ட பொதுமக்கள் மற்றும் அதிமுக கழக தொண்டர்கள் பலர் பங்கேற்று கண்டன முழக்கமிட்டனர்.
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம், மாணவர்களை கேந்திரமாக மாறி போச்சு. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். நீதியா? புத்தகம் சுமக்கும் மாணவர்கள் போதையில் மிதப்பது நீதியா? படிக்க வேண்டிய வயதில் ஆட்சிகளில் பல துறைகளில் முதலீடு வகித்த அன்னை தமிழகம் தற்போதைய விடிய ஆட்சியில் முன்னணியில் நிற்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.